அனைவருக்கும் வணக்கம். அதிகமான அன்பு யாருக்கிட்ட இருக்கோ, நான் இப்போ சொல்கிற இந்த மூன்று விஷயமும் அவங்கக்கிட்ட இருக்கும். அதிகமாக கோபம், அதிகமான உரிமை, டக்குன்னு அழுவாங்க. யாருக்கிட்ட இந்த மூன்று விஷயம் இருக்கோ அவங்கள நீங்கள் இழந்துடாதீங்க. அவங்க உங்கள் மேலே வச்சிருக்கிற உண்மையான அன்பு. ஒரு பாசமே இல்லாத கணவன்கிட்ட வாழ்கிற மனைவிகளுடைய வாழ்க்கை நிலை எப்படி இருக்கும் என்று தெரியுமா? கண் பார்வையற்ற குருடனுடன் வாழ்க்கை நடத்துவது போல இருக்கும். கணவன் மனைவி சண்டை வந்தால் ஒருத்தருக்கொருத்தர் விட்டு கொடுத்து போகலாம். இருவரும் சரிக்கு சரி பேசினால் சண்டை அதிகமாகத்தான் வரும். அதனால் பேசாமல் இருப்பது நல்லது. கோபம் என்பது தற்காலிகமான ஒரு பைத்தியக்காரத்தனம். ஆகவே கோபத்தை நாம் அடக்க வேண்டும். இல்லை என்றால் அது நம்மை அடக்கிவிடும். எந்த இடத்திலும் மனைவியை விட்டு கொடுக்கக்கூடாது. சிறு சிறு உதவிகள் செய்ய வேண்டும். மனைவியிடம் கலந்து ஆலோசிக்க வேண்டும். முக்கிய விழாக்களுக்கு சேர்ந்து போக வேண்டும். மனைவிக்கு பிடித்தவற்றை தெரிந்து கொள்ள வேண்டும். கல்யாண நாளன்று புடவை வாங்கி தராவிட்டாலும் பூ அவசியம் வாங்கி தர வேண்டும். பொய், சூது, மது, மாது போன்ற தீய பழக்கங்கள் கூடாது. மனைவி சொல்லும் போது காது கொடுத்து கேட்க வேண்டும். மாதத்திற்கு ஒரு முறை வெளியில் அழைத்து செல்ல வேண்டும். இப்படி செய்தால் மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவார்கள். வருமானத்தை விட அதிகமாக செலவிடக்கூடாது. பட்ஜெட்டை புறக்கணிக்கக்கூடாது. அதிகமாக கிரெடிட் கார்டுகளை பயன்படுத்தக்கூடாது. தவறான முதலீடு பெரும் சிக்கலில் மாட்டிவிடும். தேவையற்ற ஆடம்பர செலவுகளை தவிர்க்க வேண்டும். பதிவு செய்யாமல் பண முதலீடு செய்ய வேண்டாம். சேமிப்பு மிக மிக அவசியம். தேவை அறிந்து பொருட்களை வாங்கலாம். வீட்டிலேயே உணவு செய்து பணத்தை மிச்சப்படுத்தலாம். அம்மா தான் பட்ட கஷ்டத்தை தன் பிள்ளைகள் படக்கூடாது என உடன் இருந்து அறிவுறுத்தும் தெய்வம். அப்பா தான் பட்ட கஷ்டத்தையும் ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு தன் பிள்ளைகளை சரியான வழிகாட்டுதலோடு வளர்க்கும் தெய்வம். இந்த உலகத்தில் யாருமே நமக்கு தர முடியாத மிகப்பெரிய விலை மதிப்பு இல்லாத ஒரு பொக்கிஷம் நம் தாய் தந்தையின் அன்பு மட்டும்தான். அன்புக்காக ஏங்கும் கணவனுக்கு அன்பான மனைவி கிடைப்பதில்லை. அன்பான மனைவி கிடைத்தவனுக்கு அன்பை புரிஞ்சுக்க தெரியவில்லை. சூப்பராக இருக்குல்ல விதியின் விளையாட்டு. உண்மையான அன்பு என்றால் அதில் கோபம், சண்டை, சந்தேகம், மனஸ்தாபம், கருத்து வேறுபாடு எல்லாம் இருக்கும். அப்படி இல்லை என்றால் அந்த அன்பு வெறும் நடிப்புக்காகவும் தேவைக்காகவும் மட்டும்தான் இருக்கும்.
அன்புக்கு மிஞ்சியது எதுவுமில்லை. அன்பு எல்லாவற்றையும் மன்னிக்கும். அன்பு எந்த துன்பத்தையும் கடக்க தெம்பு தரும். அன்பு எந்த இன்பத்திலும் தலை கிறுகிறுக்காமல் இருக்க கற்றுத்தரும். அன்பு எந்த தோல்வியிலும் காலம் துவளாமல் இருக்க கற்றுத்தரும். அன்பு ஒருவனை சிறந்த மனிதனாக மாற்றும். அன்பு நெருக்கமானவர்களுடன் உன்னை அடிமையாக்கும். அன்பு பாசப் பிணைப்பால் உன்னை பைத்தியமாக்கும். அன்பு தானே எல்லாம். அன்போடு இருப்போம், அன்பாகவே இருப்போம். ஆசைகளுக்காக கடனை வாங்கிட்டு பிறகு ஒவ்வொரு மாதமும் பல ஆசைகளை தியாகம் செய்வதற்கு பெயர்தான் லோன். கடன் மட்டும் வாங்கி விடாதே என்று சொல்ல பல பேர் இருக்கிறார்கள். ஏன் கடன் வாங்கின என்று கேட்க பல பேர் வருகிறார்கள். அப்படி உனக்கு என்ன கஷ்டம் இருக்கு இவ்வளவு கடன் வாங்கி இருக்க என்று வசைபாட வரிசையாய் நிற்கிறார்கள். ஆனால் நான் உன் கடனை தருகிறேன் என்று சொல்ல மட்டும் எவரும் முன் வர மாட்டார்கள். கை செலவுக்கு கடன் வாங்காதே. கடனை அடைக்க கடன் வாங்காதே. செய்முறை செய்ய கடன் வாங்காதே. சொத்துக்கு மேலே கடன் வாங்காதே. சுகபோகமாய் வாழ கடன் வாங்காதே. கடன் கஷ்டத்தில் கை கொடுக்கும். பின் அதுவே நம் வாழ்க்கையை கெடுக்கும். வருகிற வழியும் தெரியாது, போகிற வழியும் தெரியாது. நம் மரியாதையை இழக்க நேரிடும். நம் தேவைகளை அதிகரிக்கும். யாராவது கடன் கொடுப்பார்களா என்று மறுபடியும் தேட வைக்கும். கடனிலேயே வாழ்க்கை ஓடிவிடும் விடுமா என்று யோசிக்க வைக்கும். நிம்மதியில்லாத வாழ்க்கையை தினமும் வாழ வைக்கும். குடும்பத்தில் சூழ்நிலையை புரிந்து வளர்ந்தவர்கள் என்றும் வாழ தவறி சென்றது இல்லை. அடுத்தவர் இடத்தில் கைகட்டி வேலை செய்யும் அடுத்த நொடியே சுய எண்ணமும் சுய மரியாதையையும் இழந்து தான் வாழ வேண்டும். காரணம் குடும்ப சூழ்நிலை. இதை தவிர்க்கும் போது வேலையை இழக்க கூடிய சூழ்நிலை உருவாகும். குடும்ப சூழ்நிலை புரிந்து வளர்ந்தவர்கள் என்றுமே வழி தவறி சென்றதும் இல்லை, தவறுகள் செய்ய துணிவதும் இல்லை. என்ன வாழ்க்கை என்று ஓய்ந்து சலித்து போனாலும் ஓடித்தான் ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தில் நம்மை இழுத்துச் செல்வது நம் குடும்பமும் அதன் சூழ்நிலையும் தான். குடும்ப சூழ்நிலையை அறிந்து அத்தியாவசியமான செலவு செய்யாமல் தேவையானதற்கு மட்டுமே சிக்கனமாக செலவிடும் பிள்ளைகள் கிடைப்பதெல்லாம் வரம் தாங்க.